Pebbles Tamil.
So hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற ஒரு சூப்பரான AmusementPark தாங்க. சென்னை திருவான்மியூர் பக்கத்தில் ஈஞ்சம்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த VGP AmusementPark தான் வந்திருக்கேன். இதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய ரைட்ஸ் அண்ட் வாட்டர் கேம்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி என் கூட ஜாயின் பண்ணுங்கள். உள்ள என்னெல்லாம் ரைட்ஸ் இருக்குது, எப்படிலாம் என்ஜாய் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்குது? என்ன தூக்கி வந்து இங்கே நிற்க வைக்கிறதுக்கு? என் கண்ணு வேணும்னு கேட்டிருந்தீங்களாமே. கண்ணு போய் ஒரு பண்ணு கூட கிடைக்காது.
அடிக்கிற வெயில தண்ணி வேணும்னு கேட்டால் கண்ணு வேணும்.
இவனை மூணு ஒரு மூணு பிடிங்க. இவன் ரொம்ப நான் வீடியோ ஒன்று 720.
முடிஞ்சாதா
ஓகே வியூவர்ஸ், எனக்கு ஒன்று, என் கேமராமேனுக்கு ஒன்று, மொத்தம் 2 டேக்.
ஏன் ரெண்டுத்தையும் நீயே கட்டிங்க, ரெண்டு ரெண்டு வாட்டி விளையாடு.
No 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 no, எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணலாம். முதல்ல என்னென்ன ரைடு இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ரைடு, சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 ரைடு, ஃபேமிலி ரைடுன்னு பார்த்தீங்கன்னா 7 இருக்குது, வாட்டர் ரைடு ஒரு 7 இருக்குது. 6 மணிக்கு AmusementPark க்ளோஸ்டு. இப்போ வாங்க உள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம வந்துட்டோம். விஜிபியில் உள்ள வரும்போதே தாரா தப்பட்டெல்லாம் கிழி கிழின்னு கிழியுது. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வேறு வந்திருக்கிறாங்க. உள்ளே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரில, எப்படி இருக்குன்னு தெரில, நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே சிரிக்காத மனிதர் இருக்கார், அவரை பார்த்துட்டு அடுத்ததான் நம்ம உள்ளே போகலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இவர் சிரிக்கவும் மாட்டார், அதே நேரத்தில் கண்ணும் உங்களுக்கு அசையவே அசையாது. நானும் 5 நிமிஷமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன் அவர் கண்ணு மூடுவாருன்ட்டு. இன்னும் கண்ணு மூடுற மாதிரிலாம் தெரில. உண்மையிலேயே ஒரு இவரோட தனித்திறமைனே சொல்லலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரும்போது பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் விஜிபிக்குள்ளே வரதா இருந்தால் உள்ள வரைக்கும் போகிறதுக்கு வாக் பண்ணியும் போகலாம். அப்படி போகிறவங்க போங்க. இங்கே ஒரு ட்ரெயினும் இருக்குது. இந்த ட்ரெயினில் கூட நீங்கள் போகலாம். வயசானவங்க குழந்தைங்கள்லாம் வந்து ட்ரெயினில் விரும்பி போவாங்க. அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம்.
எங்க பெண்ட் எடுக்கிறோம்? அண்ணா நிறுத்துங்கண்ணா, நிறுத்துண்ணா.
சுற்றி காட்டுங்க, வீட்டில் விட்டுற போகிறாங்க.
நிக்கட்டுமா போகட்டுமாவா?
தர தர லைன் விட்டு எல்லாரும் இங்கே.
இப்பதான் வந்து இறக்கி விட்டாரு, அதுக்குள்ள பாட்டு நிக்கட்டுமா இல்லை போகட்டுமான்னு. உள்ள என்ட்ரு ஆகிறதுக்குள்ள எண்டு கார்டு போட்டுருவாரு போல இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம போகிறது டீ கப். என்னடா விஜிபி வந்திருக்குமே, பயங்கரமான கேம்லேருந்து ஆரம்பிக்கலாம் நீங்களாம் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இல்லை, first light sip of the cup, அதுக்கப்புறமா தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன இது, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சுற்று சுற்றுறாங்க இவங்க. எப்பவுமே நம்மளுக்குன்னு தனியாக ஒரு என்ன ரொம்ப ஸ்லோவாக இருக்கு, ஃபாஸ்ட் பண்ணுங்க. இன்னும் நான் இம்ப்ரெஸ் ஆகல, ஃபாஸ்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சுத்துறாங்க என்ன தவிர. பாருங்களேன், எல்லா கப்பும் சுத்துது, ஆனா இது மட்டும் சுத்த மாட்டேங்குது. ஏய் டாமி சுத்துடா, அப்படியே நிக்கிறியேடா, ஏதாவது பண்ணுடா, அவங்கெல்லாம் ஜாலியா இருக்கிறாங்கடா. என்னங்க இப்படி ஆகி போச்சு? இங்க பாருங்களேன், எனக்கு பக்கத்துல இவன் சுத்துறான், நாங்க பாருங்க இவன் எப்படி இருக்கானா, இவன் எப்படி இருக்கானா. இந்த ரைட்ல ஜாலியா இருந்தது இவங்க 3 பேர் மட்டும்தான். என்ன எல்லாருமே எழுந்து போயிட்டாங்க. உங்க ஹீரோ தோத்துட்டாரா? ஹீரோ என்னைக்குமே தோக்க மாட்டாரு. ஹீரோ அடுத்த ரவுண்ட்ல இந்த கப்பை சுத்தாம போக மாட்டார். இப்ப வெயிட் பண்ணுங்க, இந்த கேம் எப்படி இருக்குன்றத பாருங்க. கப் சாசர் கேமோட மெயின் ரூல்ஸே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங்கை நீங்கள் சுற்றணும், அதுதான் கான்செப்ட். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதை விட கொஞ்சம் லேட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் பவர் இந்த ஸ்டேரிங்கே கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து வாங்க, அடுத்து என்ன கேம் இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது ஏரோப்ளேன். ஏரோப்ளேன் கேம் எப்படி இருக்குன்றத ரைடு போயிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்ம ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Aeroplane ride. வா, ஏரோப்ளேன் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. பின்னாடி பாண்டிங் இருக்கு, ரொம்பவே என்ஜாய் பண்ணிருக்கானுங்க. பின்னாடி செம்மையா என்ஜாய் பண்றானுங்கப்பா. ஏரோப்ளேன் கேம் வந்து குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லாமே ஜாலியாக விளையாடுற மாதிரியான ஒரு கேம் தான். நல்லா இருக்கு. அது ரொம்பவே சேஃப்டியாக இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, game finish. Next. Right, I am right, I am mister white. White wait. ஆமா, இங்கே
கேட்குறான். அப்பா நல்ல வழியாக இது கொஞ்சம் வெளிச்சமா இது.
ஒரு அருமையான தாலாட்டு பார்க்கலாமா?
ஆமாம், இது வீட்டில் புடவை கட்டி ஆகிருக்கோம்.
வெயிலுக்கு வந்தீங்கன்னா ஃபேன் காற்று வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேமில் ஏறிக்கங்க.
தாளாட்டு வர
தாலாட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த 4 கேமுக்கு நாங்கள் வரணும்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே Gaint wheel இருக்கிறதுலே பெருசு. டோட்டல் விஜிபியை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த Gaint wheel ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4th ஃப்ளோரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏர் வருமோ அது இந்த ஜாயிண்ட் வீலில் வரும். நல்ல ஒரு காற்றும் கிடச்சிது. வாங்க அடுத்த ரைடு பார்க்கலாம். இந்த ஹார்ஸ் ரைடில் நானும் என்னுடைய கேமராமேனும் தான் இப்போ ரைட் பண்ண போகிறோம். அப்போ பின்னாடி குதிரை குதிரை, பச்சை குதிரை, பச்சை குதிரை. ஒரிஜினல் குதிரையில் ஓடிட்டு இருந்தவன்டா நானு.
நான்லாம் ராக்கெட்டில் பிறந்தவன்டா. இங்கத்துக்கு அங்கிட்டுக்கு என்ன கொண்டாந்து அஞ்சலி பாப்பா மாதிரி ஆக்கி வச்சு.
டன் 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 டன், பாஷா பாஷா.
ஓ பாட்சா என்னைக்கு குதிரையில் போனாரு.
குதிரை இறங்கி இப்போ ஓட போது பாருங்க. என்ன
அண்ணா அந்த வரமாட்டேன். அண்ணா அந்த பா இந்திரா மாளிகை நெஞ்சம் உண்டு பாட்டு பாட்டு.
வலி வலி வலி. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஏய் ஓடும்போது தூங்குற தூங்குற தூங்காத.
ஏய் டாமி, என்ன பண்ற? நல்லா வேகமா ஓடு டாமி. அவங்க எல்லாம் எவ்வளவு வேகமா போறாங்க. ஏய் டாமி, ஏந்திரா, ஓடுறா, சேஸ் பண்றா.
கத்தி வச்சுட்டு ஜட்ஜ் பண்றாங்க. உந்தாச்சும் மேலே ஏன் போயிட்டு வருது? எந்த உந்தாச்சும் மேலே கேட்டுலாம் போயிட்டு வருது.
அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
இரியா நித்துல நிக்கிற குதிரை இறங்கி இன்னும் மாட்டிக்கிச்சு.
டாமி என்ன பண்ற?
உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஃபேமிலியாக இருந்தால்
வேற எதனா கேம் விளையாட கூப்பிட்டு கூட பரவாயில்லையா? என்ன
என்ஜாய் பண்ணியா?
என்ஜாய் பண்ணல, கடுப்பாய் வந்து.
ஹார்ஸுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான கார் கேம்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு டேஷ் கார்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒரிஜினல் கார் ஓட்டுறவனுக்கு எதுக்கு டேஷ் கார்? குழந்தைங்களா வந்தீங்கன்னா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இந்த டேஷ் கார் ஓட்டுங்க, உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்து என்ன கேம் இருக்குன்றத அப்படியே பார்க்கலாம். இப்போது அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது Rollar Coaster. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே Rollar Coaster தான் இப்போ என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஐயோ
ஆரம்பிக்கிற வரைக்கும் பொறுமையாக பேசிக்கலாம்.
ஆரம்பிக்கிறாங்களா?
ஆரம்பிச்சிட்டேன்னா பேச்சுக்கு இடமே இல்லை, பீச்சு தான்.
வீடியோ மட்டும்
ஓகே,
ஜெமினி பிடிச்சிருந்தா இவ்வளோ அழகா இருக்குது. இதான் லாக் ஆக போறியா?
என்ன இறக்கி விட்டுருங்க, நான் இறங்கிறேங்க.
தூய்மை எண்ணத்துல விட்டுற போறியா?
கேமரா கிடைக்குமா? ஜெயிச்சிட்டோம்,
யாரோ போன் வேற அடிக்கிறாங்க.
ஜெயிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம்.
இவ்வளோதானா? நான் ரொம்ப எதிர்பார்த்தேங்க. இவ்வளோதானா?
இந்த கேம்ல நம்ம இப்போ போக போறது எல்லோவா ப்ளூவா? I like yellow, so I am sit yellow. இந்த கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். ஒரு ஆஃப்டர்நூன் டைமுன்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஷ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் ஃபுட் கோர்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வாட்டர் கேம்ஸ் போயிடுவாங்க. நாமளும் இந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் போக போகிறது வாட்டர் கேம்ஸ் தான். இப்போ நம்ம கீழே இருந்து ஆரம்பித்தோம். தரைப்பகுதியிலிருந்து 10 அடிக்கு மேலே வந்துவிட்டோம்.
உண்மையிலேயே இது சூப்பர் ரைடு தாங்க. ஆனால் ஒரு 5 இயர்ஸ் பேபிஸ் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரைடில் not allowed. பெரியவங்க, அதாவது ஓரளவு பெரியவங்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் இந்த ரைடை என்ஜாய் பண்ணலாம். அவங்களுக்கு எல்லாமே அலௌட் இருக்குது. ரொம்பவே சேஃப்டியாக தான் இருக்குது. இந்த ப்ராடக்டோட நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், 10 அடி உயரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். எப்படி இருந்தது? ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்ததுங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 2 o'clock ஆயிடுச்சு. கேன்டீன் போகிறோம், லஞ்சை முடிக்கிறோம். அடுத்து வாட்டர் கேம் தான். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நீங்கள் கேன்டீனில் Arabian, South Indian, North Indian, Chinese, international snacks varieties வரைக்கும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆஃப்டர்நூன் இப்போ ஃபுட் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நான் ட்ரை பண்ண போகிறது வாட்டர் கேம். வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.